Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும். கண்ணில் ஒரு திமிரு, ஆங்காரம் எல்லாமே தெரியும். அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். டெய்லி ஒருத்தன் ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக பேசுவான். என்னை பற்றி திட்டினா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் இருக்கிறவங்கள பற்றிலாம் திட்டிட்டாரு. என்ன அவ்வளோ பெரிய ஆளா, குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தவங்கள கூட இல்லை, எல்லாரையும் திட்டினாங்க. நான் தானே பேசியிருந்தேன், அதுக்கு என்ன திட்டலாம் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க பற்றி பேசணும். இதுவும் அவங்க வீட்டில் இந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் இருந்தால் அந்த மாதிரி பேசியிருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து நிறைய அசிங்கப்பட்டிருக்கோம்.
அந்த சமூகத்தை சார்ந்து
இவனுங்களா இப்படியா, இவங்களாம் வளர விடக்கூடாது. ப்ரோக்ராம் தனியார் தொலைக்காட்சிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நம்மளா இப்படி பேசணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பொருளாதார அடிப்படையில் டவுன் ஆனேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
அப்படி என்னாச்சு?
ஒர்க்குக்கு எங்கேயும் வெளில போக முடியாது. நான் ஒரு 6 மாதம் வீடு தான். ஒரு ஒரு நேரம்லாம் சூசைட் பண்ணிக்கலாம்னு போல கூட இருக்கும். ஒரு சிலர்லாம் ஒரு மாதிரியாக ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு பார்க்க போகிறேன்னா வா மச்சான் போ மச்சான் அப்படின்னு கூட மாட்டாங்க. வாங்க raja parambarai வாங்க அப்படின்னு. என் பேர் வந்து தினகரன் யாருக்குமே அப்போ தெரியாது. ட்ரூ காலரில் கூட இப்போ என் பேர் போட்டிங்கன்னா raja parambarai தினகரன் தான் வரும். சும்மா ஜாலியாக நான் என்னால் 4 பேர் சிரிக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
கண்ணில் ஒரு திமிரு, ஆங்காரம், ராஜ பரம்பரை அப்படின்னு பேசின ஒரு மனுஷன் இப்போ வந்து அப்படியே மொத்தமா மாறி அதெல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு மனுஷன் தான், எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் சமம் தான். ஸோ இங்கேருந்து இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றம்ன்றது உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு?
நான் ரியலைசேஷன் பண்ண மாதிரி எல்லாம் ஒரு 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 காலகட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல அடி வாங்குவாங்க. எங்கேயாவது படிக்கட்டு ஏறினா ஏதாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகும்ல, 100 படிக்கட்டு ஏறினா ஒரு படிக்கட்டு ஸ்லிப் ஆகும்ல, அது மாதிரி என்ன ஒரு டைம் எனக்கு ஸ்லிப் ஆன மாதிரி ஆகும். அதை வச்சு அவங்க வெளியே வந்துப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற பற்றி சொல்லணும். நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்கிறாரு. அதில் ஒரு சில விஷயங்கள் பேசினது வந்து சமூகத்தில் வந்து கொஞ்சம், அதாவது சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மீம் பேஜஸ் ஆகட்டும், நிறைய விஷயத்துல வந்து விமர்சிக்கப்படுறாரு. என்னடா இப்படி பேசுறாரு, இப்படி நடந்துக்கிறாங்க, இப்படிலாம் ஒரு ஆள் இருக்காங்களா, இப்படிலாம் ஒரு ஆள் இருக்காங்களான்ற மாதிரி நிறைய விமர்சனம் வந்து அவர் மேலே வைக்கப்படுது. அதே நபர் ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு அதே நிகழ்ச்சியில இப்போ சமீபத்தில் வந்து கலந்துக்கிறாரு. அவரோட பேச்சில் ஒரு தெளிவு, ஒரு மாற்றம். இந்த மாற்றம் தான் எல்லாருக்குள்ளேயும் இருந்துட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி இப்போ அப்போ எப்படி விமர்சிச்சாங்களோ இப்போ அதே நபர் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ யார் அவர், என்ன பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாற்றம் எங்க ஆரம்பிச்சிச்சு, எப்படி இந்த மாற்றத்துக்குள்ள வந்தார் அப்படிங்கிறது தான் இந்த வீட்டில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போறோம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சியில பார்க்கும்போது நீங்க பேசுனது, உங்ககிட்ட அந்த ஒரு தெளிவு எல்லாத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த ஒரு மாற்றம் தான் வேணும் அப்படின்ற ஒரு இதுக்கு நீங்க ஒரு முன்னோடியா இருக்கீங்க. ஸோ உங்களோட பேரு, எங்க இருந்து வரீங்க, என்ன பண்றீங்க?
என்னோடய பேர் வந்து ஏகே தினகரன். நான் ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன். அப்புறம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மாவட்டம் கொணக்கம்பட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம். அங்கேருந்து வரேன்.
அந்த முதல் முதல்ல அந்த நிகழ்ச்சிக்கு போனீங்களே, அது எந்த ஆண்டு போயிருந்தது அப்போ?
அது 2020.
ஸோ அந்த டைம்ல அந்த நிகழ்ச்சியில போய் பேசுனதுக்கு அப்புறம் உங்களோட லைஃப் எப்படி போச்சு, என்ன மாதிரி அந்த ஒரு நிகழ்வுன்றது வந்துச்சு? இப்போ
எந்த அளவுக்கு நான் எதிர்பார்த்ததை விட எந்த அளவுக்கு மேலே போகணும்னு நினச்சனோ அந்த அளவுக்கு அப்படியே மறுபடியும் டவுன் ஆயிடுச்சு.
எந்த அளவுக்கு மேலன்னா
ஓரளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு மேலே ஓரளவுக்கு எல்லாருக்கும் பாப்புலர் ஆனானோ பொருளாதார அடிப்படையில் டவுன் ஆனேன். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப ஃபைனான்சியாக ரொம்ப ரொம்ப எங்கேயும் ஒர்க்குக்கு எங்கேயும் வெளில போக முடியாது.
அப்படி என்ன ஆச்சு?
நான் ஒரு 6 மாதம் வீடு தான், வீட்டில். ஆனால் போவேன் வெளியெலாம் அங்கே, ஏன்னா கிட்ட பக்கத்து ஊர்லேயே போவேன். நான் ரொம்ப லாங்கெலாம் போக முடியாது, போக மாட்டேன். ஏன்னா போகிற இடம்லாம் கலாய்ப்பாங்க. கலாய்க்கிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர்லாம் ஒரு மாதிரியாக ஒரு பார்வை பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனு அன்றைக்கி எமர்ஜென்சி யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் போகிறேன். அங்கே ஒரு நபர் இப்போ ஒரு மாதிரியாக கேவலமாக திட்டிட்டார். வீட்டில் என்னை பற்றி திட்டினா எனக்கு ஒன்றும் அக்செப்ட் பண்ணலை. வீட்டில் இருக்கிறவங்கள பற்றிலாம் திட்டிட்டார். நான் அந்த அந்த ஆமாம், இவர் பெரிய இவரா, அப்படியா, என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படி இப்படின்னு.
அந்த ஃபங்க்ஷன்லேவா?
நான் அப்போ சொன்னேன், ஆனால் நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, நான் சாதாரண ஒரு விவசாயியோட புள்ள தான் நான் பெரிய ஆள்லாம் கிடையாது, ஃபோட்டோகிராஃபர். நான் இப்போ தான் வேலை கற்றுக்கிட்டு நான் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யாரோட மனசையும் புண்படுத்துகிற மாதிரி நாங்கள் பேசலை. நீங்கள் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நான் அது பொறுப்பு இல்லை. நான் அப்போ இருந்த சுச்சுவேஷனில் நான் அப்படி இருந்தேன். ஒரு மெச்சூரிட்டி இல்லை, நான் அப்போ பேசினேன். அதை வந்து நீங்கள் இன்னமும் இழுத்துக்கிட்டு இவன் அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு பார்க்குறாங்க.
அது எவ்வளோ நாள் கழிச்சு நடந்துச்சு ஆக்சுவலாக அந்த நிகழ்ச்சின்றது?
நிகழ்ச்சி ஒரு அதான் அந்த 6 மந்த்து ஒரு 3 மந்த் இருக்கும் அந்த ரிலீஸ் ஆகி ட்ரோல் ஆகி இருந்தது. அப்போது அந்த 3 மந்த்க்கு இடையில இந்த பக்கம் 3 இந்த பக்கம் 3 சென்டரில் ஒரு நாளில் நடக்குது. அப்போ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானேன் நான். என்னடா இந்த சரி நம்ம தான் இல்லை, நம்ம அதுக்கப்புறம் மறுபடியும் பிகைன்ஸ் சொன்னோம், எல்லார்ட்டையும் அந்த எல்லா மீடியாவிலையும் நான் சொல்லிட்டேன், பேசுனது தப்பு தான், சாரி, நான் யாரோ மனசே புண்படுத்துகிற மாதிரி இருந்தால் என்னை மன்னிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரி அப்படி சொல்லியும் ஒரு சிலர் வல்கராக பேசுகிறாங்கன்னா அப்புறம் அவங்க எப்படி சொல்கிறது, அப்படியே வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நானே என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து சரி நானும் ஆமாம் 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 அது அப்படியே வந்துட்டேன்.
இப்போ உங்க சர்க்கிள் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேவா?
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தான் இப்போ புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்களுக்கே தெரியும். அவர் கட்சியில் இணைஞ்சிருக்கேன்.
சரி, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? வீட்டில் என்னென்ன பண்றாங்க?
அப்பா வந்து விவசாயம்தான்.
பூஞ்செடி வச்சுருக்கோம் அது. அப்புறம் அம்மா வந்து அவங்க அப்பா கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்ணா வந்து கேப் டிரைவராக இருக்கார், இங்கே சென்னையில் தான் இருக்கார். அக்கா 2 பேர் மேரேஜ் ஆகிடுச்சு, அவங்க அவங்க வீட்டில் இருக்காங்க.
2020க்கு உங்க என்ன வயசு இருந்திருக்கும் இப்போ?
இப்போ 25 ஆகுது. அப்போது வந்து ஒரு 20 இருக்கும், 20.
20 வயசு இருந்திருக்கும். 20 வயசு இருக்கும். 20 வயசுல உங்களை சுத்தி இருக்க வட்டாரங்கள் அந்த மாதிரியான ஒரு வட்டாரமா இருந்திருக்கு அப்போ.
ஆமாம், அந்த மாதிரி இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்து பக்கத்து ஏரியாவில் இருக்கவங்க, அவங்க பக்கத்து ஊர், அந்த ஊர்லாம் பண்ணுறாங்களே, அதை பார்த்து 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 அதுக்கப்புறம் நிறைய அது நிறையா அதை அசிங்கப்பட்டிருக்கோம். அசிங்கப்படுத்தியிருக்காங்க, பட்டிருக்கோம்ல, அசிங்கப்படுத்தி சமூகத்தை சார்ந்து அசிங்கப்படுத்தியிருக்காங்க.
அந்த சமூகத்தை சார்ந்து
இவனுங்களா இப்படியா, இவங்களாம் வளர விடக்கூடாது அப்படின்னு. அதனால் நம்மளுக்கும் ஒரு இது இருக்குல்ல, சரி நம்மளுக்கும் ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அதை சார்ந்து அடுத்தடுத்து பேச ஆரம்பிச்சது, அதை பற்றி போக ஆரம்பிச்சது.
ஆனால் அது அந்த ப்ரோக்ராம் தனியார் தொலைக்காட்சிக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நம்மளா இப்படி பேசணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகிடுச்சு. அதனால் விட்டேன், சரி வேணாம், நம்ம ஒர்க்கை பார்ப்போம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அது போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிச்சு.
சரி, இப்போ அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயத்துல இருந்து அப்படியே ஒதுங்குறீங்களே, ஒரு சர்க்கிள்ல இருந்து வெளியே வரீங்களே, நம்ம தனிச்சு இருப்போம், அதாவது நம்ம இவங்க தான் அவங்க தான் இல்லாம தனிச்சு எல்லாரும் கூட ஒரு மக்களோட ஒரு மக்களா வாழ்வோம்னு சொல்லி ஒதுங்கி வரீங்களே. அப்போ நீங்க தனிச்சு வரும்போது அந்த சமூகத்தை சார்ந்தவங்க அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? ஏன் போற, அது என்ன பேசினாலும் நீ நம்மளோட இருக்க வேண்டியதானே, அந்த மாதிரியான கேள்வியில தான் வந்துச்சு அந்த சைட்ல இருந்து.
அந்த மாதிரிலாம் எதுவும் வரல. நான் வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸு எல்லாரையும் அப்படியே நான் வந்து அதெல்லாம் வேண்டாம், அது இருந்தாலும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்களையும் நான் கூட்டிகிட்டு
அந்த டைம்ல சமூக வலைதளங்கள்ல அதிகமா விமர்சிக்கப்பட்ட ஒரு நபரா இருந்தீங்க. அதிகமா இப்போ வரைக்குமே அந்த போட்டோவா இருக்கட்டும், அந்த போட்டோ அந்த நீங்க உட்கார்ந்துருக்க விதம் வந்துட்டு ரொம்ப பயங்கரமா இப்போ வரைக்குமே போய்கிட்டு தான் இருக்கு. உங்களை அதிகமா மன உளைச்சல் ஆக்குன ஒரு சில விஷயங்கள் இந்த சமூக வலைதளத்துல சொன்ன வார்த்தையா இருக்கட்டும், இல்லை யூஸ் பண்ண விதமா இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சுன்னா எது சொல்லுவீங்க?
சமூக வலைதளத்தில் இப்போ யூடியூப்பில் ட்ரோல் பண்ணுறாங்க, அவங்களாம் நான் எதுவும் சொல்லல. அவங்க சும்மா ஜாலியாக நான் என்னால் 4 பேர் சிரிக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ட்ரோல் பண்ணது வடிவேல் வச்செல்லாம் பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதில் வந்த கமெண்ட் தான் ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆச்சு. என்னை பற்றி திட்டினாலும் நான் என்னை பற்றி திட்டியிருந்தாலும் நான் எதுவும் பெருசாக திட்ட மாட்டேன். எல்லாரை பற்றியும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்கள கூட இல்லை, எல்லாரையும் திட்டினாங்க. என்னை திட்டு நான் தானே பேசியிருந்தேன், அதுக்கு என்ன திட்டலாம் இல்லை, என் குடும்பத்தில் இருக்கிறவங்க பற்றி பேசணும். இதுவும் அவங்க வீட்டில் இந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் இருந்தால் அந்த மாதிரி பேசியிருப்பாங்களா? ஒரு கஷ்டம் இருக்கும் தானே. நம்மளை திட்டினா சரி, நான் உங்களை திட்டுறேன், நீங்கள் என்னை திட்டிங்கன்னா ஓகே முடிஞ்சிச்சு. வீட்டில் இருக்கிறவங்களாம் பற்றிலாம் திட்டினா எப்படி மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒரு மாதம் வரலும் அந்த மொபைல் ஃபோன் வச்சுருந்தேன், அந்த சிம் வச்சுருந்தேன், அதே நம்பர் மாற்றாமல். இப்போ நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்கன்னா அதே நம்பர் தான் மாற்றாமல் வச்சுருந்தேன். அந்த ஒரு மாத காலகட்டத்திலே ஒரு நாளைக்கு 50 60 ஃபோன் வரும்,
ஓ, நம்பர் ஏதோ ஒரு மூலியமா தெரிய வந்துருச்சு வெளியே.
ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு.
ஸ்ப்ரெட் ஆகிட்டோடனே டெய்லி ஒருத்தன் ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக பேசுவான். நான் ப்ரோ தயவுசெய்து வச்சிருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நானே ஃபோனை கட் பண்ணுறேன். ஒரு ஒரு டைம் நான் கோவத்தில் இருந்தேன்னா திட்டிடுவேன். திட்டுனா இப்படி அசிங்கமாக திட்ட மாட்டேன். ஏன் நீ மனுஷன் தானே, மனசாட்சி இருக்காது உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வச்சு சொல்லிட்டு வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஒரு அவ்வளோ ஃபோன் காலில் ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் சாலிடாக 20 காலாச்சும் ஒரு நாளைக்கு வந்துடும். 20 கன்ஃபார்மாக வந்துடும். அப்படியே இருக்க ஒரு மாதம் அப்படியே ட்ராவல் ஆக ட்ராவல் ஆக எனக்கே ஒரு பக்கம் வெறுத்துருச்சு. அந்த சிம் வச்சுருக்கலாமா வேணாமான்னு. அந்த சுச்சுவேஷனில் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அந்த மனுஷனை குறை சொல்ல முடியாது. அவர் யார் அவர் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் என்ன சொன்னார்னா, அப்போது தம்பி இப்போ உனக்கு தெரியாது, நீ இந்த சர்க்கிளில் இருந்த, இங்கே போன, இங்கே வந்த, இவங்க கூட இருந்த, அவங்க கூட இருந்த, எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் கடைசி வரலும் அது உன் கூட இருக்குமா அப்படின்றது உனக்கு தெரியாதுடா தம்பி. இதுலேருந்து மாறி வா, நீ வளர வேண்டிய வயசு, நல்லா இரு, நல்லா உன் வேலையை நேசி அப்படி சொன்னார். அது வந்து அப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வர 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 ஒரு 6 மாதமாக நானே ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டேன். அடா என்னடா இது, ச்சே ஒரு மாதிரியா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனே அந்த சிம்மே உடச்சி போட்டேன். உடச்சி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் நான் சிம்மே வாங்கினேன்.
இப்போ இந்த சாதின்ற ஒண்ணு கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்களும் அதை வந்து அடையாளப்படுத்தி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஒரு சில பீப்புள் வந்து அதை முன்னிறுத்தி காட்டுறது, இந்த இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு தன்னோட சாதி பேரை வந்து போடுறது, இல்ல அதுக்கான ஒரு போஸ்ட்லாம் வைக்கிறது, அதுக்கான அந்த ஒரு சிம்பிள்லாம் வச்சு நான் இதை சார்ந்த ஒரு ஆளு, இதை சார்ந்த ஒரு ஆட்கள்ன்ற மாதிரிலாம் போடுறாங்கல்ல. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மாதிரி ஆனா ஆட்கள் இப்போ இருக்காங்க அப்படின்றப்போ நம்ம அதுல இருந்து வெளியே வந்திருக்கோம் இப்போ. ஸோ அப்படிப்பட்ட ஆட்களை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு இப்போ?
நான் ரியலைசேஷன் பண்ண மாதிரி எல்லாம் ஒரு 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 காலகட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல அடி வாங்குவாங்க. எங்கேயாவது படிக்கட்டு ஏறினா ஏதாவது ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகும்ல, 100 படிக்கட்டு ஏறினா ஒரு படிக்கட்டு ஸ்லிப் ஆகும்ல, அது மாதிரி எங்கன்னா ஒரு டைம் எனக்கு ஸ்லிப் ஆன மாதிரி ஆகும் கண்டிப்பாக. அதை வச்சு அவங்க வெளியே வந்துப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
அப்பா வெளியே வேலைக்கு போற இடத்துல இருக்கட்டும், இல்லை அம்மா வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களை சந்திக்கும் போதா இருக்கட்டும், இல்லை அண்ணன் வேலைக்கு போகும்போதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பண்ணிட்டேன், ஆனா இதுக்கு வந்து எங்க ஃபேமிலியில இருக்கவங்கலாம் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டாங்க, அவங்க இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வெளியே போகும்போது சந்திச்சாங்கன்னா என்னென்ன மாதிரியான விமர்சனங்கள் சந்திச்சிருந்தாங்க அந்த டைம்ல?
அவங்களுக்கு தெரியாது நான் இவர் தான் இவர் உங்களோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் தானே. அது தெரியாதுல்ல. அவங்க பாட்டில் அவங்க ஒர்க்கு பார்ப்பாங்க, கடைக்கு போவாங்க, அப்படியே வந்துடுவாங்க, அவ்வளோதான். எங்கே போனாலும் வெளியூர் போகிறோம். நான் என் கூட போனால் இப்போ அப்பா எங்கன்னா கடைக்கு எங்கன்னா கூப்பிட்டு போகிறேன்னா அப்போ தெரியும் உங்கள் பையன் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பாவோட பழக்கம் நிறைய இருக்குல்ல. அப்படியே அவங்க கேட்பாங்க, தம்பி இவரோட பையன் தானேடா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
அப்போ ஆமாண்ணா இவர் பையன் தாண்ணா, சரிடா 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 தம்பி பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லி கலாய்ப்பாங்க, அவ்வளோதான்.
சொந்தக்காரங்க என்ன சொன்னாங்க?
அதை விட்டால் வேறு என்ன தெரியும் எல்லாருக்கும்.
கலாய்ப்பாங்கன்னா புரியல.
இப்போ எப்படி ஒரு ஃப்ரெண்டு பார்க்க போகிறேன்னா என் ஃப்ரெண்ட்லாம் என்ன தெரியுமா சொல்லுவானுங்க, வாப்பா raja parambarai, வாப்பா raja parambarai. கூப்பிட்றேன், அவன் கூட போகிறோம், வா மச்சான் போ மச்சான் அப்படின்னு கூப்பிட மாட்டானுங்க. போனோடனே வாங்க raja parambarai வாங்க அப்படின்னுவானுங்க. அந்த மாதிரி தான் எங்கள் ஊர் பசங்களே raja parambarai இங்கே வாங்க, என் பேர் வந்து தினகரன் யாருக்குமே அப்போ தெரியாது. raja parambarai அப்படியே ட்ரூ காலரில் கூட இப்போ என் பேர் போட்டிங்கன்னா raja parambarai தினகரன் தான் வரும். அது யார் சேவ் பண்ணதுன்னு தெரியல, அது அப்படியே தான் வருது, மாற்றவும் முடியல. அப்படியே இருக்கவே அது அப்படியே வந்துச்சு. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லாமே raja parambarai தினகரன், raja parambarai வாப்பா வாப்பா அப்படின்னு கலாய்க்கிற மாதிரியே பேசுவாங்க.
சரி, அன்னைக்கு நீங்க பேசின ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் வந்துச்சுல, இந்த மாதிரி raja parambarai அதுன்னு சொல்லி, அதை தாண்டி வேற என்ன பேசுனீங்க?
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்க சொல்றீங்களா நான் வந்து நிறைய பேசினேன், அதை கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி, அதை தாண்டி வேற என்ன பேசுனீங்க அந்த டைம்ல?
ம் ஆமாம். ஊருக்கு பண்ண நிறைய இப்போ ஒரு கிணறு, ஒரு இது, அந்த மாதிரி ஒரு ரோடு, ஒரு டேங்க்கு, அந்த மாதிரிலாம் விஷயம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் நாங்கள் கும்பலாக போயிட்டு பேசி ஸ்பேஸ் பண்ணி அதெல்லாம் இது பண்ணியிருந்தோம். நிறைய பண்ணியிருக்கோம். நல்ல விஷயங்கள் ஓரளவுக்கு நிறைய பண்ணிட்டு இப்பவும் பண்ணிக்கிட்டு தான் வரோம். ஃபஸ்ட் அது நல்ல எது மாறிச்சுன்னா இந்த கம்யூனிட்டி பேஸ் பண்ணி போகிறது மாறிச்சு. ஆனால் அந்த நல்லது இது பண்ணுறோம்ல, சமூக சேவை பண்ணுறோம், அது அப்படியே வந்துக்கிட்டே.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
ஐடிஐ முடிச்சிருக்கேன், ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன்.
ஐடிஐ முடிச்சிருக்கீங்க. அந்த அப்ப 2020 டைம்ல படிச்சுட்டு தான் இருந்தீங்களா?
ஆமாம், ஐடிஐ. ஆமாம், படித்தேன்.
காலேஜ் படிச்சுட்டு தான் இருந்தீங்களா ஐடிஐல?
ஆமாம், காலேஜ். அப்போது இல்லை, நான் எனக்கு கரெக்டாக ஒரு 18 வயசு ஆகும். அப்போ தான் காலேஜ் போய் ட்ரை பண்ணேன். அப்போ கிடைக்கல. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாமல் விட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இங்கே திண்டிவனம்லேயே ஒரு கவர்மெண்ட் ஐடியில் சேர்ந்து படித்தேன்.
இப்படி பேசிட்டேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வருத்தமான அந்த ஒரு செட் ஆஃப் டைம் பீரியட் இருக்கும்ல, ஏன்டா நம்ம பேசணும், ஏன்னா நம்ம இருக்கோம் இப்ப தேவையில்லாம அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமான ஒரு டைம் பீரியட் இருக்கும்ல.
ரொம்ப
ஸோ அப்படின்னு எந்த டைம்ல சொல்லுவீங்க?
ம் அதான் அந்த எல்லாமே அந்த 6 மந்த்துக்குள்ளே நடந்தது தான்.
அது
ஒரு ஒரு நேரம்லாம் சூசைட் பண்ணிக்கலாம்னு போல் கூட இருக்கும். இப்போ ஏன்டா இப்போ சூசைட் பண்ணிக்கலான்னு போல் கூட இருக்கும்.
சூசைட் பண்ணிக்கலாம்னா?
பண்ணலான்னு கிட்ட இதை போவேன். சரி இதோட ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓ, ட்ரை வரைக்கும் போயிருக்கீங்களா?
அப்போ பசங்க எப்படியோ வந்து காப்பாற்றிடுவானுங்க.
அந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆயிட்டீங்களா? அது
அந்தளவு அதுக்கு மேலேயா இருக்கும் ப்ரோ, அதெல்லாம் சொல்ல முடியாது ப்ரோ வெளில.
நான் வந்து ஜாதி வெறி பிடிச்சவன் இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்காக ஒரு எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும்ல, எல்லார்கிட்டையுமே பேசி சொல்லி புரிய வைக்கிற ஒரு எஃபோர்ட் இருக்கும்ல. நான் வந்து அந்த இடத்துல ஏதோ மனசுல பட்டதை பேசிட்டேன். ஆனா நான் ஜாதி வெறி பிடிச்சவன் இல்லைன்றத ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் அதை சொல்லி புரிய வைக்கணும். நான் இப்படிதான், நான் இப்படிதான், இப்படிதான்ற அந்த ஒரு டைம் பீரியட்ன்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
ஒவ்வொரு ஆளுக்கும் எப்படி இருந்தாலும் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இருக்கும் ப்ரோ எல்லார்ட்டையும்.
என்னன்னு சொல்லுவீங்க?
அப்படி இல்லை, நான் என்கிட்ட பேசும்போது நான் என்னை பொறுத்தவரையிலும் அப்படி இல்லை. அது ஒரு அந்த சமயத்தில் அதை சார்ந்து இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் அந்த மாதிரி இருந்தேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. டிவியில் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும், என் கூட பழகுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் அப்படி இல்லைன்னு. உங்களுக்கு ஒன்றா அது தெரியாத போயிருக்கலாம்.
என்ன கேட்பாங்க எடுத்தோடனே முதல் கேள்வி? அவங்க உங்களை பார்க்கும்போது புதுசா ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா முதல்ல அவங்கள்ட்ட கேட்குற கேள்வி என்னவா இருக்கும்?
ஒரு சிலர்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, என்னை பார்த்துருவாங்க, என்னை இவர் தான் அப்படின்னு சொல்லி தெரியும், ஆனால் கேட்க மாட்டாங்க. பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவங்க பாட்டில் இருப்பாங்க. சரி நம்மளை பார்த்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இருப்பேன். ஆனால் கேட்க வாய் வராது.
கண்ணில் ஒரு திமிரு, ஆங்காரம், ராஜ பரம்பரை அப்படின்னு பேசின ஒரு மனுஷன் இப்போ வந்து அப்படியே மொத்தமாக மாறி வந்து அதெல்லாம் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தான், எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் சமம் தான். ஸோ இங்கேருந்து இந்த ஒரு மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றம்ன்றது உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இப்போ சந்தோஷமாக இருக்கேன் ப்ரோ. ஆனால் எந்த ஒரு பிரச்சனை ஜாலியாக எல்லாருக்கும் தெரியும். இப்போ இன்னும் கொஞ்சம் மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களாம் ஜாலியாக.
கொஞ்சம்
என்னோட அப்போ பார்க்குற பார்வை வேறையாக இருந்திருக்கும். இந்த டிவிக்கு போனோன்னா இப்போ இந்த நேரத்தில் என்னை பார்க்குற பார்வையே வேறையாக இருந்திருக்கும். இப்போ இந்த ஷோ ரிலீஸ் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் ரெஸ்பான்ஸ் வரும். ப்ரோமோலேயே போட்டிருந்தாங்க, இப்போ பார்த்து அதே இது பண்ணி வச்சுருந்தாங்க, அது சந்தோஷமாக இருந்துச்சு.
ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, எனக்கும் அந்த டைம்ல பார்க்கும்போது யாரா அந்த மனுஷன் இப்படி பேசிட்டு போறாரு, இவரை பார்த்து ஒரு 4 பேர் மாறினா எப்படி இருக்கும், என்னவாகும் இந்த சமூகம் அப்படின்ற ஒரு யோசனை இருந்துச்சு. எங்க இந்த மனுஷன் இவரை மாதிரி ஒரு 4 பேரை உருவாக்கிடுவாரோன்ற ஒரு யோசனை அந்த டைம்ல. ஏன்னா அப்ப எனக்கு தினகரன் யாருன்னு தெரியாது, நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில பார்க்கும்போது ஒரு யோசனை இருக்கும். ஸோ ஆனால் இப்போ பார்க்கும்போது ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துல வந்து மாறி இருக்காரு, ஒரு 4 பேரை மாத்தியும் இருக்காரு அப்படின்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. ஓகே, அந்த டைம்ல ஏதோ ஒரு புரிதல் இல்லாம பேசினாரு, ஆனா அப்படிதான் நான் இருப்பேன்னு இல்லாம இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்க மாத்திருக்கீங்கல்ல, ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ உங்களை மாதிரி ஒரு சில மக்கள் இதை பார்த்ததுக்கு அப்புறமாச்சும் சரி நம்ம மாறினா நம்மளை வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி பாக்குறாங்க, அப்புறம் நம்ம மக்களோட பார்வை மாறுது, நம்மளோட வந்து ஒரு சமூகத்துல ஒரு மனுஷனை வந்து ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு சில மக்களுக்கு புரிஞ்சு இனிமே இந்த சாதியா இருக்கட்டும், இந்த மதவாரியா இருக்கட்டும், இந்த இனவாரி, இது எல்லாத்தையுமே விட்டுட்டு பொதுவா எல்லாருமே ஒரு தான், எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி மக்கள் மாறினாங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அதுக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி நான் இப்போ ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருந்தேன்னு சொல்லி தான் நீங்க வெளியே வராம ஒரு 6 மாசம் வீட்டுல இருந்தீங்கல்ல. இப்போ நீங்க 6 மாசம் இல்ல, 6 வருஷம் இல்ல, 60 வருஷம், எவ்வளவு வருஷம் நீங்க வெளியே போனாலும் இப்போ ஒரு முன்னோடியா தான் நீங்க தெரியுவீங்க.
கண்டிப்பாக
நாளைக்கு ஒருத்தர் பார்க்கும்போது டேய் நீயும் அந்த மாதிரி, நீ இந்த மாதிரி இருக்க, ஒழுங்கா இவனை மாதிரி மாறுன்னு உங்களை கை காட்டுவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இவனை மாதிரி ஆயிராதன்னு கை காட்டினவங்க இதுக்கப்புறம் டேய் நீ இப்படி இருக்காத, ஒழுங்கா இவனை மாதிரி ஆயிரு, இவன் இப்ப எப்படி இருக்கான் பாருன்னு சொல்லி உங்களை கை காட்டி பேசுவாங்க.
கண்டிப்பாக.
நீங்க அந்த ஒரு நிலைமைக்கு வந்திருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் தைரியமா வெளியே போங்க, 4 இடத்துக்கு போங்க, உங்களோட பேஷனை நோக்கி ஓடுங்க, கண்டிப்பா எல்லாமே வந்து வெற்றி அடையும். ஸோ இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே சக்ஸஸாக முடியும். எந்த இடத்துலையுமே எதுக்காகவும் தளர விடாம மக்களோட மக்களா வந்து இருங்க. ஸோ உங்களோட பயணங்கள் எல்லாமே வெற்றி அடைய எங்களோட சேனல் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
Thank you, thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.